சொப்பனத்தில் என்னோட குலதெய்வம் கைலாய நாயகி சமேத கைலாசநாத சுவாமி அனுகிரகம் பண்ணுறார். கோவில் பாலடைஞ்சு இருக்குது, உங்கள் முன்னோர்கள்லாம் வழிபட்ட கோவில், நீ அங்கே போ அப்படின்னு சொப்பனத்தில் வந்தவுடனே அந்த ஊர் எங்கே இருக்குன்னு எனக்கும் தெரியாது, எங்கள் அப்பாவுக்கும் தெரியாது. எங்கள் அப்பாவுக்கு இருக்கிற கடுகனூர், கடுகை நல்லூர் தான் ஊர், கடுகனூர்னு கூப்பிட்டுன்னு இருக்கா. அந்த ஊரை தேடி போகிறோம், வண்டியிலேயே போகிறோம். அங்கே போயிட்டு அங்கே சிவஸ்தலத்தை பார்க்கும்போது ஒரே வவ்வாலாக இருக்குது உள்ள. சுவாமி என்ன அனுகிரகம் பண்ணார்லாம் தெரியாது. அன்றைக்கி போகும்போது முதல்ல அபிஷேகம் பண்ணிட்டு அன்னதானங்கள் பண்ணுறோம். இந்த முருகர் வள்ளி தேவசேனா சமேத சிவசுப்பிரமணிய சுவாமி அந்த பழைய காலத்தில் இருந்த ஒரு ஸ்தலம் அது. அந்த முருகரை போயிட்டு நம்ம என்ன, நான் போய் நான் தான் பண்ணுறேன். வள்ளி வந்து அந்த காலத்தில் வச்சுருக்கா. வள்ளி இப்போ இருக்கிற சுவாமி நேராக இருக்கும், வள்ளி தேவயானையும் நம்மளை பார்த்துருக்கும். அந்த காலத்து கோவிலில் பார்த்தீங்கன்னா வள்ளி வந்து முருகரை பார்த்தா இருப்பார், இப்படி சைடாக இருப்பார். அந்த மாதிரி சைடாக இருந்திருக்கு. நான் என்ன பண்ணிட்டேன்,